அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து கணவன் மனைவியோட jathagam தான். இதுல வந்து ஒரு நுணுக்கமான விஷயம் இருக்குது. jathagam வந்து எந்த அளவுக்கு வந்து தசாபுத்திகள் வந்து வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டண்டான விஷயம் வருது. அதனால கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ கணவரோட jathagam வந்துகிட்டு இருக்குது. லக்னம் வந்து கடக லக்னம். லக்னத்திலே வந்து சுக்கிரன் இருக்காரு. நாலாம் இடத்துல வந்து சனி உச்சம், அஞ்சாம் இடத்துல வந்து குரு, ஆறாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல வந்து சந்திரன், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, புதன், செவ்வாய், சூரியன் நாலு கிரகம் வந்து உட்காந்துருக்கு. இவருக்கு குரு திசை வரைக்கும் வந்து பெரிய நெகட்டிவ் இல்லை. ஏன்னா லக்னத்துக்கு வந்து ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி, ஆறாம் இடத்துக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சு அவருடைய ஒன்பதாம் வீட்டில் வந்து குரு தொடர்புல இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்து பலன்களை தான் அதிகமாக செஞ்சிருக்காரு. குரு வந்து அவருக்கு பிடிச்ச நண்பரோட வீட்டில் செவ்வாய் வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. அதனால வந்து குரு வந்து பெருசாக கெடுக்கலை. குரு திசை பதினாறு வருஷம் வந்து ஸ்மூத்தாகவே வேலை வந்து நடந்திருக்கு. குரு திசை வந்து நல்லாவே இருந்திருக்கு. பெரிய லெவலில் வந்து இவரை வந்து கெடுக்காத jathagam தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி திசை ஆரம்பித்த உடனே இந்த லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய சனி திசை ஏழுக்கும் அவர் தான் அதிபதி. ஆனால் எட்டாம் ஸ்தானத்தோட ஒம்பது, அதாவது கோணத்திலையும் ஏழாம் வீட்டுக்கு பத்தில் கேந்திரத்திலையும் உட்காந்துருக்காரு. அதனால வந்து கோண கோணத்தோட தொடர்பு இருக்கிறதுனால அவர் வந்து எட்டாம் வீட்டுக்கு மறையாம உச்சம் பெற்ற நிலைமையில இந்த லக்னத்துக்கு ஆகாதவராக தசை நடத்துறதுனால சுய புத்தி ஆரம்பிச்ச உடனே வேலையில வந்து ப்ராப்ளத்தை கொடுத்தது. மனைவி jathagam இப்போ வந்துட்டு இருக்கு பாருங்க. மனைவி jathagam வந்து மிதுன லக்னம். லக்னத்துல ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல கிரகங்கள் இல்லை. நாலாம் இடத்துல சூரியன் புதன், அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் சனி, ஆறாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல செவ்வாய் குரு, எட்டாம் இடத்துல வந்து சந்திரன், பனிரெண்டாம் இடத்துல வந்து ராகு. வளர்பிறை சந்திரன் சுக்லபட்ச ஏகாதசியில தான் பிறந்திருக்காங்க. நாற்பது வயசு ஆகுது. கணவருக்கு வந்து நாற்பத்தோரு வயசு. இவங்க திருவோணம் வந்து நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. அவர் வந்து அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. ரெண்டு பேருமே ஒரே ராசிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து இப்போ சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆரம்பிக்க போகுது. இப்போ கரண்ட்ல நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து குரு திசையில வந்து இவங்களுக்கு செவ்வாய் புத்தி தான் நடந்துட்டு இருக்குது. ஒரே நேரத்தில் வந்து செவ்வாய் குருவோட வீட்டில் குருவோட இணைவுல இருந்தா கூட உச்ச சனியோட பார்வையிலையும் வந்து செவ்வாய் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த லக்னத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியா வருவாரு, ஆறாம் வீட்டுக்கு மறையாம இருக்காரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும். குரு திசையில செவ்வாய் புத்தி வந்த உடனேயே அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து வேலையில பிரச்சனையே இல்லை. ஆனா கொஞ்சம் வந்து வேலையில டென்ஷன் இருந்தாலும் கணவருக்கு வந்து இந்த மாதிரி இருக்குதே, ம மகன் வந்து கொஞ்சம் படிக்கலைன்னாங்க, அந்த மாதிரி குடும்ப ரீதியான ப்ராப்ளங்கள்ல வந்து இவருக்கு வந்து மன உளைச்சலை ஆளாக்கிட்டு, ஆனா பெரிய பாதிப்புகள் கணவனுக்கு கொடுத்த மாதிரி வேலை இழப்புகள் அந்த மாதிரி எதுவும் கொடுக்காம மன ரீதியான பாதிப்புகள் வந்து ஒரு நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்கிட்டு, அதுக்கு காரணம் என்னன்னா குருவோட வீட்டுல குருவோட தொடர்புல இருக்கிறதுனால பெரிய கெடுதல்களை வந்து செவ்வாயால செய்ய முடியல. இருந்தாலும் ஆறாம் அதிபதிங்கிற முறையில மனக்கலக்கத்தை உண்டு பண்ணிட்டாரு. அடுத்து வரக்கூடிய குரு திசையில ராகு புத்தியும் பாத்தீங்கன்னா குருவுக்கு ராகு சஷ்டாஷ்டகமா உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா தொடருங்க. இது தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இது நடக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் வர்ற சனி, அவங்க கணவர் ஜாதகத்துல சனி உச்சம்தான், ஆனால் லக்ன ரீதியா கெடுதல் செய்யறவர். இவங்களுக்கு வந்து மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறதுனால சனி உச்சமாகி சுக்கிரனோட இணைவுல சுக்கிரனோட வீட்டுல உட்காந்துருக்காங்க. வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லை. பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி தான். ஆனால் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து அவர் மறையாம உட்காந்துருக்காரு. அதனால ஒன்பதாம் இடத்து பலன்களையும் அவர் செய்வார். எட்டாம் இடத்துக்கும் மறையல, ஆனால் அவர் சுபத்துவமா இருக்கார். அதுதான் ஒண்ணு. சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரனோட இணைவுல இருந்து உச்ச சனியா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த சனி திசை வந்து லக்ன நண்பருங்கிற முறையில எந்த கெடுதலும் செய்யாது. சுய புத்தியிலே வந்து உங்களுக்கு பல நல்ல பலன்களை தான் கொடுக்க ஆரம்பிப்பாரு. இதுதான் வந்து ரெண்டு ஜாதகத்திலையும் சனி திசை நடந்தா கூட வந்து எப்படி டிஃபரன்ஸ் ஆகுது, லக்ன யோக அவர் யோகர் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு, அதே மாதிரி சுபத்துவம் பாவத்துவம் எப்படி செயல்படுதுங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரண jathagam. எப்பவுமே பாவியோட சேர்ந்த சுவர் வந்து கெட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு சுக்கிர திசைலாம் நல்லா இருக்காது. ஏன்னா சுக்கிரன் வந்து அவரோட புனிதத்தன்மையை சனிட்டை இழந்து அவரை புனிதப்படுத்திடுறாரு. அதனால இங்க வந்து சனி திசை சூப்பரா இருக்கும். ஒரே நேரத்துல ரெண்டு பேத்துக்கும் சனி திசை நடந்தாலும் ஒருத்தங்களுக்கு அது கொடுக்குற தனி சனி திசையாகவும் இன்னொருத்தங்களை வந்து ஓரளவு வந்து பெருசா வந்து கொடுக்காத சனி திசையாகவும் எப்படி இந்த உச்ச சனி இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரண jathagam. இதே மாதிரி தான் வந்து நெகட்டிவான பிளானட் கூட சேர்ற பாசிட்டிவான கிரகங்கள் வந்து அங்க பலன் அளிக்க முடியாத நிலையில இருக்கும். அதே நேரத்துல பாசிட்டிவான கிரகங்களோட சேர்ந்த நெகட்டிவான பிளானட் வந்து அந்த திசை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு நல்ல உதாரண ஜாதகங்க. இந்த jathagam வந்து நல்லா தான் இருப்பார். லக்னமும் நல்லா இருக்குது, லக்னாதிபதியும் பெரிய பாதிப்புல இல்லை. லக்னாதிபதி உச்சனாகி நாலாம் வீட்டில் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இவங்க வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் சூரியனும் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கிறதுனால சிம்ம வீட்டை வந்து குரு பார்த்துருக்கிறதுனால ஒரு உயர் பதவிகள், அதிகாரம் செலுத்தக்கூடிய உயர் பதவிகளே ஐடி ஃபீல்டில் இருக்காங்க. லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கணும். ஒரு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்த நடக்கணும். மெயினாக லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். நம்மளுக்கு நல்ல தசை நடந்து அதை வாங்கிக்கிற அளவுக்கு நம்மளோட கைகள் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கணும். நல்ல தசாபுத்திகள் வரணும், அவங்க சுபத்துவமா இருக்கணும், நம்ம லக்னத்துக்கு யோகரா இருக்கணும். இது எல்லாமே இந்த விதிகள் ஃபுல்லுமே உங்க ஜாதகத்துல பொருந்தி வர்றதுனால இவங்க ஜாதகத்துல வர்ற சனி உச்ச சனியோட திசை நல்ல நிலைமையிலும் அவங்க கணவரோட ஜாதகத்துல வர்ற உச்ச சனி அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க முடியாத நிலைமையிலே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல உதாரண ஜாதகங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்க கூட நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இனி வரும் காலங்களில் இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.